Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். வேதம், சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம் போன்ற எதையும் பின்பற்றாத புத்த மதம் தலைத்தோங்கிய அந்த காலத்தில் இன்றைய அலகாபாத் என்ற பிரயாகையில் சகல வேத சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்து அதை தன் சீடர்களுக்கும் அதை பயிற்றுவித்த குமாரில பட்டர் என்ற பெரிய பண்டிதர் வாழ்ந்து வந்தார். அவர் மனிதனுக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை சரிவர வழுவின்றி செய்ய வேண்டும் என்ற கோட்பாட்டை விளக்கும் மீமாம்ச கொள்கையை தானும் பின்பற்றி தன் சீடர்கள் மூலம் இந்த உலகத்திற்கு பரப்பி அதில் ஓரளவுக்கு வெற்றியும் பெற்று வந்தார். தான் பரப்பும் கொள்கை வெற்றி பெறுவதற்காக தன் இளமை காலத்தில் புத்த மதத்தை தழுவி அம்மதத்தின் கோட்பாடு அனைத்தையும் கசடர கற்று பின்பு புத்த மதத்திலிருந்து விலகி சனாதன மதத்தில் இந்து மதத்தில் மறுபடியும் இணைந்து தன் உண்மையான நோக்கமான மீமாம்சத்தை பரப்ப அக்கொள்கையை எதிர்த்த புத்த பிட்சுக்களை, அதாவது குமரிலபட்டரின் முன்னாள் பௌத்த குருமார்களை புத்த மதத்தின் கோட்பாடுகள் அனைத்து சூட்சமங்கள் ரகசியங்கள் அறிந்ததால் தன் எதிர்வாதத்தால் அவர்களை மிகச் சுலபமாக வென்று தன் கொள்கையை வென்றதோடு அல்லாமல் புத்த மத வளர்ச்சியை அடியோடு தடுத்து நிறுத்தினார். சில காலத்திற்கு பிறகு குமாரில பட்டரின் மனசாட்சி தன் நெறியற்ற முறையில் பௌத்தம் பயின்றதையும் தன்னை நம்பி தனக்கு பௌத்த மதத்தின் அத்தனை சூட்சமங்கள் ரகசியங்களை பயிற்றுவித்த பௌத்த குருமார்களான புத்த பிட்சுக்களுக்கு செய்த நம்பிக்கை துரோகம் தினமும் ஈட்டி போல் குத்தி கிழிக்க அதற்கு பிராயச்சித்தம் செய்ய தனக்குத்தானே ஆத்மஹத்தி தற்கொலை செய்து கொண்டு உயிரை விடுவதே சிறந்த வழி என தேர்ந்தெடுத்து அதற்காக துசாக்கினி பிரவேசம், அதாவது தரையில் சம்மணம் போட்டு அமர்ந்து கொண்டு தன்னை சுற்றி தரையிலிருந்து கழுத்து வரை தலை மட்டும் வெளியே தெரியும்படி மலை போல் உமியை குவித்து கீழே குவிக்கப்பட்ட உமியில் நெருப்பு வைத்து நெருப்பில் உமி கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி எரியும் போது அதோடு சேர்ந்து துளி துளியாக உடலும் எரிய நீண்ட நேரம் வேதனை அனுபவித்து இறுதியில் உயிரை விடுவது என்று முடிவு எடுத்தார். இதை அறிந்த சங்கரர் குமாரில பட்டரை ஆத்மஹத்தியிலிருந்து தடுத்து அவரை வாதத்தால் வென்றால் அவரும் அவருடைய சிஷ்யர்களும் அத்வைத தத்துவத்தை கடைபிடிக்கச் செய்து மேலும் பலர் உய்ய வழி தேடலாம் என்று கருதி குமாரில பட்டர் இருக்கும் இருப்பிடத்தை அடைந்து குமாரில பட்டரை சந்திக்கும் பொழுது அவர் துசாக்கினி பிரவேசம் செய்ய ஆரம்பித்து பாதி எரிந்த நிலையில் உயிர் மட்டும் பிரியாமல் இருந்தார்.
சங்கரரும் தன் யோக சக்தியால் அவருக்கு பேசும் வல்லமை அளித்து அவருக்கு ஆத்மகத்தி செய்து கொள்வது மிகவும் தவறு என்று எடுத்துரைத்து தான் வாதம் செய்ய வந்த காரணத்தையும் சொல்ல, அதற்கு குமாரிலபட்டர் தன் தவறை எண்ணி வருந்துவதாகவும் அதோடு தான் அத்வைத தத்துவத்தை மனமாற ஏற்பதாகவும், ஆனால் தற்போது தன் உயிர் பிரிய இருக்கும் இந்த கடைசி நேரத்தில் தன்னால் வாதம் செய்ய முடியாது என்றும், மாஹிஸ்மதி நகரத்தில் மண்டனமிச்ரர் என்ற தன்னுடைய தலைச்சிறந்த சீடர் இருக்கிறார், அவரை வாதம் செய்து வென்றால் நீங்கள் வந்த நோக்கம் நிறைவேறும் என்று கூறியவுடன் குமாரிலபட்டரின் ஆவி பிரிந்தது. சனாதன மதத்திலிருந்து வேறு மதத்திற்கு, சமண மதத்திற்கு மாறி பிறகு பரமேஸ்வரன் கிருபையால் மீண்டும் சனாதன மதத்திற்கு வந்து பக்தி நெறி தலைக்க பாடுபட்டு நீங்கா புகழ் பெற்றவர்களில் மிக மிக முக்கியமானவர் புகழ்பெற்ற தேவாரம் பாடிய 3 நாயன்மார்களில் ஒருவரும் பரமேஸ்வரனாலேயே அப்பரே என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர். சோழ நாட்டில் 7ஆம் நூற்றாண்டில் பிறந்த இவரின் இயற்பெயர் மருள் நீக்கியார். இளவயதில் இவர் தர்மசேனர் என்ற பெயருடன் சமண மத போதகராயிருந்து தமக்கை திலகவதியாரின் ஈடு இணையற்ற பரமேஸ்வர பக்தியால் சுவாமியின் விளையாட்டால் தம்பியான இவருக்கு கடும் சூளை நோய், அதாவது வயிற்றுவலி ஏற்பட்டு அதை யாராலும் குணப்படுத்த முடியாமல் தமக்கையின் வேண்டுகோளுக்கு இணங்க ஈஸ்வரனின் பிரசாதமான திருநீற்றை விபூதியை நெற்றியில் அணிந்து அதையே பிரசாதமாக உட்கொண்டு பரமேஸ்வரனை குறித்து கூற்றாயினவாறு என்று தொடங்கும் பாடலை பாட உடனே வியாதி நீங்கி குணமாக அதனால் மீண்டும் சனாதன மதத்திற்கு மாறி சைவம் தலைக்க பாடுபட்டவர். மகேந்திரவர்ம பல்லவனால் இவரும் சனாதன மதத்திலிருந்து சமணராய் மாறி பின்பு இதே அப்பரால் சனாதன மதத்திற்கு மாறியவர். சமண மத குருக்களின் போதனையால் பல தடவை உயிர் போகும் அளவுக்கு தொல்லைகள் அனுபவித்த போதும் தான் கொண்ட கொள்கையான நற்றுணையாவது நமச்சிவாயமே என்பதில் உறுதியாயிருந்து அந்த நமச்சிவாயத்தால் காப்பாற்றப்பட்டவர். ஒரு தடவை சுண்ணாம்பு காலவாயில் அடைக்கப்பட்டு அதன் நெடி தாங்காமல் மூச்சுவிட சிரமப்பட்ட நேரத்திலும் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என துதித்து உயிர் பிழைத்து பின் பலகாலம் அனைத்து சிவாலயங்களிலும் உழவாரப் பணி செய்து மூப்பு காரணமாக தன் வாழ்நாள் அவா ஆசை தவமான ஈசன் உறையும் வெள்ளிப்பனி மலையான திருக்கைலாய மலை போக முடியாமல் ஈசனின் ஆக்ஞையால் திருவையாற்றில் உள்ள ஐயாரப்பர் ஆலய திருக்குளத்தில் மூழ்கி திருக்கைலாயத்தையும் அதில் உறையும் அப்பனையும் அம்மையையும் ஆனந்தமாய் தரிசித்து அப்படியே அவர்களிடம் ஜோதியோடு ஜோதியாக கலந்தவர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதுபோல தினந்தோறும் ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.